பிரித்தானியாவில் உயர்கல்வி கற்பதற்காக செல்வோருக்கு ஒரு முக்கிய தகவல். பிரித்தானியாவில் செப்டம்பர் மாதம் பெரும்பாலான பல்கலைக்கழகங்களில் வகுப்புகள் துவங்க உள்ளன. இந்த நிலையில் உயர்கல்வி கற்பதற்காக பிரித்தானியா செல்வோர் சமீபத்திய அரசு கொண்டு வந்த மாற்றங்களை கருத்தில் கொள்வது நல்லதென அறிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் மாதத்தில் அப்போதைய பிரித்தானிய உள்துறை செயலாளரான ஜேம்ஸ் கிளவர்லி பட்டப்படிப்பு படிப்பதற்காக சர்வதேச மாணவர்கள் பிரித்தானிய விசா பெறுவது தொடர்பில் மீளாய்வு ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். மீளாய்வின் முடிவுகளின் பட்டப்படிப்பு முடிப்பதற்காக சர்வதேச மாணவர்கள் பிரித்தானியா விசா பெறும் முறை மூலமாக அதிக அளவில் இந்திய மாணவர்கள் பயன்பெற்றுள்ளதாக தெரிவித்தன. அதே நேரத்தில் பிரித்தானிய பல்கலைக்கழகங்களின் வருவாய் உள்ளூர் மாணவர்களுக்கு கல்வி கற்பிப்பதாலும் ஆராய்ச்சியாளர்களுக்கு நிதி வழங்குவதாலும் ஏற்படும் இழப்புகள் ஆகியவற்றை சந்திக்க சர்வதேச மாணவர்கள் செலுத்தும் கல்வி கட்டணம் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் மீளாய்வு முடிவுகள் தெரிவித்தன. பிரித்தானிய அரசு சர்வதேச மாணவர்கள் பிரித்தானியாவுக்கு கல்வி கற்க வருவது தொடர்பாக சில விதி மாற்றங்களை அறிவித்தது. அவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அமுலுக்கு வந்துள்ளன. அதன்படி பிரித்தானியாவுக்கு கல்வி கற்க வரும் சர்வதேச மாணவர்கள் தங்களுடன் தங்களது குடும்பத்தினரை அழைத்து வர தடை விதிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் முதுகலை பட்டப்படிப்பு படிக்கும் மாணவர்களும் முனைவர் பட்டம் பெறுவதற்காக வரும் மாணவர்களுக்கும் இந்த புதிய விதியிலிருந்து விதிவிலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் பிரித்தானியாவுக்கு கல்வி கற்க வரும்போது தங்களது குடும்பத்தினரையும் உடன் அழைத்து வரலாம். ஆகவே உயர்கல்வி கற்பதற்காக பிரித்தானியா செல்லும் சர்வதேச மாணவர்கள் அரசு கொண்டு வந்துள்ள மாற்றங்களை கருத்தில் கொள்வது நல்லது.